நல்லவர்களாகவும் விவேகமானவர்களாகவும் மாற்றுகிறது. அதுக்கு அடிப்படை காரணமாக அமைவது நல்ல புத்தகங்கள் தான். நல்ல புத்தகங்கள் எப்பொழுதுமோ நமது உற்ற நண்பர்கள். புத்தகம் எப்படி என் வாழ்வில் மற்ற விதத்தில் தக்க சமயத்தில் நண்பனாக மாறியது என்பதற்கு எடுத்துக்காட்டாக என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வேறு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான காரியம். அது எப்படின்னா, நான் மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி 1957 ரெண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்த போது 1955-56ஆம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்த போது டிசம்பர் மாதத்தில் எனது மாணவர்கள் மற்றும் MIT மாணவர்கள் அனைவரும் லீவுக்கு சென்று விட்டார்கள். எனக்கு தேர்வுக்கு ஒரு பாடம் படித்து முடிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்ததால் நான் மட்டும் விடுதியில் ஹாஸ்டலில் தங்கி படித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது ராமேஸ்வரத்திலிருந்தே எனது பிரதர்லா அகமது ஜலாலுதீன் எனக்கு ட்ரங்கால் செய்தார். அந்த காலத்தில் இது கிடையாது, மொபைல் போன் கிடையாது. ட்ரங்கால் செய்தார். ராமேஸ்வரத்தை புயல் தாக்கிவிட்டது என்றும் என் பெற்றோர்கள் என்னை உடனே பார்க்க வேண்டும் என்றும் சொல்லி அந்த டெலிபோனில் எனக்கு மெசேஜ் கிடைத்தது. என் மனம் இருப்பு கொள்ளவில்லை. உடனே ஊருக்கு செல்ல என் மனம் துடித்தது. டிசம்பர் மாத கடைசியானதால் கையில் பணம் இல்லை. எப்படியாவது செல்ல வேண்டும் என்று என் மனம் கூறியது. அப்பொழுது என்னிடமிருந்த ஒரே சொத்து நான் விரும்பி படிக்க என் புத்தகம்தான். அந்த புத்தகம் மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர், எங்கள் MITயின் governing council chairman professor Lakshmanaswami Mudaliar அவர்களால் ஏரோடைனமிக் சப்ஜெக்டில் சிறந்த மாணவனாக என்னை தேர்ந்தெடுத்து அவர்களால் எனக்கு வழங்கப்பட்ட பரிசு புத்தகமாகும் த தியரி ஆஃப் எலாஸ்டிசிட்டி என்ற பெயர். அப்பொழுது அந்த புத்தகத்தின் விலை ரூபாய் 400 ஆகும். நான் விரும்பி படிக்கும் ஒரு புத்தகம், விலையுயர்ந்த புத்தகம், அதுவும் எனக்கு பரிசாக ப்ரொஃபசர் லட்சுமணசாமி முதலியார் அவர்களிடமிருந்து கிடைத்த புத்தகம். வேறு வழி இல்லை. அந்த புத்தகத்தை விற்று அதில் கிடைக்கும் பணத்தை வைத்துத்தான் ஊருக்கு செல்ல வேண்டிய நிலை எனக்கு. என் மனம் வருத்தப்பட்டது. அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு மூர் மார்க்கெட் சென்றேன். மெட்ராஸ் மூர் மார்க்கெட் சென்றேன். அந்த பழைய புத்தக கடையில் இருந்த ஒரு குடுமி வைத்த பிராமணர், குடுமி வைத்தவரெல்லாம் எனக்கு பிடிக்கும். ஏன்னா என் ஃப்ரெண்டு வந்து குடுமி வச்சுவன். அந்த குடுமி வைத்த பிராமணால் கடைக்காரரிடம் இந்த புத்தகத்தை வைத்துக்கொண்டு பணம் கொடுங்கள் என்று கேட்டேன். அவர் என்னை பார்த்தார், புத்தகத்தை வாங்கி பார்த்தார். அவர் இந்த புத்தகம் பரிசாக கிடைக்கப்பட்ட புத்தகம் என்று அறிந்தார். நீ படிக்கும் புத்தகத்தை வைத்து பணம் வாங்குகிறாய், உனக்கு ஏதோ அவசரம். என்ன அவசரம் என்று கேட்டார். நான் என் அவசரத்தை சொன்னேன். அவர் எவ்வளவு பணம் தேவைப்படும் என்று கேட்டார். நான் ரூபாய் 60 என்று சொன்னேன். இந்த புத்தகம் இங்கே இருக்கும், நான் எவருக்கும் விற்க மாட்டேன், நீ போய்விட்டு வந்து பணத்தை திருப்பி கொடுத்து அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள் என்று சொன்னார். அருமையான மனது.
அந்த வார்த்தை எனக்கு ஆதரவாக இருந்தது. நானும் மகிழ்ச்சியுடன் மனத்தை பெற்றுக்கொண்டு ராமேஸ்வரம் சென்றேன். இருந்தாலும் என் மனம் அந்த புத்தகத்தின் மேல் அலைபாய்ந்தது. எப்படியாவது அந்த புத்தகத்தை பணம் கொடுத்து திரும்ப பெற்று விடுவேன் என்ற எண்ணம் என் மனதில் அலைபாய்ந்தது. அந்த புத்தகம் எளிதாக கிடைக்காதே, என்ன செய்வது என்று என் மனம் ஒரு சஞ்சலம் அடைந்தது. ராமேஸ்வரம் சென்று என் மனம் புத்தகத்தின் மேலே இருந்தது. புயலால் பாதிப்பட்ட என் வீட்டை பார்த்து வீட்டாரை பார்த்துவிட்டு பெற்றோரிடம் பணம் வாங்கி கொண்டு வந்து சென்னையில் இறங்கியுடன் நேராக மூர் மார்க்கெட் சென்று அந்த பலகை புத்தக கடைக்கு சென்றேன். அங்கு என் புத்தகத்தை பார்த்தவுடன் தான் என் மனதிற்கு நிம்மதி. பணத்தை கொடுத்து என் புத்தகத்தை வாங்கி கொண்டேன். அந்த கடைக்காரர் சொன்னார், உன்னை பார்த்தவுடன் புத்தகத்தின் மேல் உனக்கு இருக்கும் பற்றை தெரிந்து கொண்டேன். எனவேதான் இதை தனியாக எடுத்து வைக்க சொன்னேன். நீ நன்றாக படித்து நன்றாக வர வேண்டும் வாழ்த்தினார் பெரியவர், பெரிய மனிதர், பெரிய மனிதர். அந்த புத்தகம் என் படிப்பில் முக்கியமானதாக இருந்தது. எனவே நண்பர்களே, நல்ல புத்தகம்தான் நம்மோடு இருந்து என்று நம்மை வழி நடத்தும் நண்பன், எல்லா சமயத்திலும் வழி நடத்தும் நண்பன். எனவே புத்தகங்கள் வாழ்க்கையில் இன்றியமாதவை. புத்தகங்கள் அறிவை கொடுக்கும். சில இக்கட்டான சமயத்தில் புத்தகம் பணமும் கொடுத்து காப்பாற்றும். புத்தகம் எப்படி நம்மை அறிவார்ந்த சமுதாயத்திற்கு இட்டுச் செல்லும், அறிவார்ந்த சமுதாயத்தின் ஆரம்பம் என்ன, அறிவின் இலக்கணம் என்ன என்று பார்ப்போம். நண்பர்களே, இளைய நண்பர்களே, மாணவர்களே, அறிவின் இலக்கணம் என்றால் என்ன? அறிவின் இலக்கணம், அறிவின் இலக்கணம் என்ன தெரியுமா? அந்த அறிவின் இலக்கணம் எனப்படுவது யாது? அதுக்கு மூன்று தன்மைகள் அவசியம். மூன்று தன்மைகள் அவசியம். அது என்னவென்றால், அதற்கு ஒரு சமன்பாட்டை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது அறிவு என்பது, சொல்லுங்க பார்ப்போம், அறிவு என்பது கற்பனை சக்தி பிளஸ் மன தூய்மை பிளஸ் உறுதி. அதாவது கற்பனை சக்தி, மன தூய்மை, உள்ள உறுதி மூன்று சேர்ந்ததான் அறிவு. அந்த கற்பனை சக்தி முதல் கற்பனை சக்தி என்றால் என்ன என்று பார்ப்போம். பார்ப்போமா? கற்றல் கற்பனை சக்தியை வளர்க்கிறது. கற்பனை சக்தி சிந்திக்கும் திறனை தூண்டுகிறது. சிந்தனை அறிவை வளர்க்கிறது. அறிவு உன்னை மகானாக்குகிறது. கற்பனை சக்தி உருவாவதற்கும் குடும்ப சூழ்நிலையும் பள்ளி சூழ்நிலையும் தான் மிக மிக முக்கிய காரணமாக அமையும். அந்த சூழ்நிலை உருவாவதற்கு என்ன வேண்டும்? ஒவ்வொருவரும் உள்ளத்திலும் மன தூய்மை வேண்டும். மன தூய்மை. மன தூய்மை என்றால் என்ன? எல்லோரும் சொல்லுகிறீர்களா? சொல்லுவீர்களா?
எண்ணத்திலே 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 மன தூய்மை இருந்தால் நடத்தையில் அழகு மிளிரும். நடத்தையில் அழகு மிளிர்ந்தால் குடும்பத்தில் சாந்தி நிலவும். குடும்பத்தில் சாந்தி இருந்தால் நாட்டில் சீர்முறை உயரும். நாட்டில் சீர்முறை இருந்தால் உலகத்தில் அமைதி நிலவும். எல்லாவற்றுக்கும் அடிப்படை மன தூய்மை என்பதை இச்சிறு கவிதை மூலம் உங்களுக்கு தெளிவாக்கி இருப்பேன் என்று நம்புகிறேன். மன தூய்மை எங்கிருந்து வரும்? மூன்றே மூன்று பேர்களிடமிருந்துதான் இதை கற்றுக்கொள்ள முடியும். அவர்கள் யார்? அவர்கள் யார்? அவர்கள் யார்? பெற்றோர், primary school teacher, father, mother, primary school teacher. மூன்றாவது நண்பர்களே, மூன்றாவது உள்ள உறுதி. உள்ள உறுதி இளைஞர்களுக்கு மட்டும். புதிய எண்ணங்களை புதிய எண்ணங்களை உருவாக்கும் உள்ள உறுதி இன்று என்னிடம் மலர்ந்துள்ளன. எனக்கென்று ஒரு புது பாதையை உருவாக்கி அதில் பயணம் செய்வேன். முடியாது என்று எல்லோரும் சொல்வதை என்னால் முடியும் என்ற மன உறுதி என்னிடம் உருவாகிவிட்டது. புதிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை செய்ய முடியும் என்ற உள்ள உறுதி என்னிடம் என்றென்றைக்கும் கொத்தளிக்கிறது. இந்த உள்ள உறுதிகள் எல்லாம் இளைய சமுதாயத்தின் சிறப்புகளாகும், அஸ்திவாரமாகும். இந்த நாட்டின் இளைய சமுதாயத்தின் உறுப்பினரான நான் என் கடின உழைப்பாலும் உள்ள உறுதியாலும் தோல்வியை தோல்வியடைச் செய்து வெற்றி பெற்று என் நாட்டை வளமான நாடாக்குவேன். நன்றி. நண்பர்களே, உள்ளத்தில் உறுதி வேண்டும் என்று சொன்னேன். எப்படி வரும்? யார் மூலம் வரும்? நல்ல மனிதர்கள், நல்ல ஆசிரியர்கள், நல்ல புத்தகங்கள் இவைகளை உள்ளத்தில் உறுதி பெற வைக்கும். நாம் எக்காரியத்தையும் செய்யலாம், செய்ய முடியும், செய்து வெற்றி பெற முடியும் என்ற உறுதியும் நம்பிக்கையும் அளிக்கிறது. மனதில் உறுதி இருந்தால் வெற்றி அடைவீர்கள். நீங்கள் எல்லாரும் வெற்றி அடைவீர்கள். புத்தகம் படிக்கும் பழக்கம் ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் இருக்கிறது. அது என்ன? அதாவது 2020க்குள் இந்தியா வளர்ந்த நாடாக மாற வேண்டும் லட்சியத்தை நாம் அடைய வேண்டுமானால் 54 கோடி இளைஞர்களின் பங்களிப்புடன் தான் அது சாத்தியமாகும்.
அறிவார்ந்த இளைஞர்கள் அனைத்து துறையிலும் இந்தியாவை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்ல நாம் தயார்படுத்த வேண்டும். இளைஞர்களது பொன்னான நேரம் திறமையை, அறிவை, ஆற்றலை பெருக்கும் விதத்தில் அமைய வேண்டும். நாம் இழக்கும் ஒவ்வொரு மணி துளிகளுக்கும் நாம் எண்ணிய இலக்கை அடைவது தடை கற்களாகும். எனவே நாம் புத்தகம் படிக்கும் பழக்கம் இன்றைக்கு தலையாக தேவையாக மாறியுள்ளது. இளைஞர்கள் இளைஞ இந்தியாவும் வளர்ந்த இந்தியாவும் இந்தியா 2020இல் வளர்ந்த நாடாக மாற வேண்டும் என்பதே நம் நாட்டின் குறிக்கோள். வளமான நாடு என்றால் பொருளாதாரம் வளமிக்க 100 கோடி மக்கள் சிறப்பாக வாழ என்பதே நமது நாட்டின் லட்சியம்.